فتعالى الله الملك الحق ولا تعجل بالقرآن من قبل أن يقضى إليك وحيه وقل رب زدني علما.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் கல்வி சிந்தனைகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில மாணவர் அணியின் சார்பாக மாணவர்களுக்கு தேவையான நிறைய தகவல்களை நம்முடைய முகநூல் வாயிலாக, யூடியூப் சேனல் வாயிலாக நாம் தெரிவித்து கொண்டு இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளவு நாட்களாக இந்த பொது தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் என்னென்னலாம் செய்யணும், எப்படி தேர்வு எழுதணும் என்ற அடிப்படையில் ஒரு சில விஷயங்களை, மக்களுக்கு தேவையான தகவல்களை அல்லாஹ்வின் அருளால் நாம் நம்முடைய நிறைய தாய்க்கள் மூலியமாக நாம் வழங்கி வந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போது அடுத்த கட்டமாக எக்ஸாம் முடிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு சூழல் வரும் பொழுது எல்லா வீடுகளிலுமே இப்போது அதிகமாக பேசப்படக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டால், பொதுவாக 10th முடித்தவங்க வீட்டில் அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் 12th முடித்த வீட்டில் பார்த்தோன்னு சொல்லி சொன்னால், இவருக்கு ஃபோன் அடிக்கலாமா, அவங்களுக்கு ஃபோன் அடிக்கலாமா, இது சம்மந்தமான கேள்வி கேட்கணுமே, அதாவது ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் முடிவெடுத்து உடனே அதுக்கு சம்மந்தமான விஷயங்களுக்கு போகிறதுக்காக செய்கிறாங்க. ஆனால் இது ஆரோக்கியமான விஷயமா அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. ஏனென்று கேட்டால், இப்போ ஒரு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த வேலை தான் உங்களுடைய வாழ்நாளில் 80-90% நேரத்தை வந்து ஃபுல்ஃபில் பண்ண போகுது. அந்த நேரத்தை நீங்கள் எப்படி செலவழிக்க போகிறீங்க, அதில் செலவிடக்கூடிய நேரம் வந்து நல்ல வகையில் நமக்கு உலக ஆதாயங்களை இல்லை மறுமை சார்ந்த விஷயங்களை நமக்கு சரியான வகையில் கொடுக்குதா, இது போல விஷயங்கள்லாம் உடனே முடிவெடுத்து உடனே நடைமுறைப்படுத்தக்கூடிய காட்சிகள் பார்க்கும் பொழுது பெரும்பாலான இடங்களில், அதனால தான் சொல்கிறாங்க, பெரும்பாலான இடங்களில் தவறான முடிவின் பக்கம் போகிறாங்க. அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், படித்து முடித்த உடனே படித்த படிப்புக்கு ஏற்ற வேலைக்கு யார் தான் போய் போகிறா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது இந்த விஷயத்தை நம்ம சரியான வகையில் நாம் இதை முன்னெடுத்தோம்னு சொல்லி சொன்னால் இன்ஷா அல்லாஹ் நாம் இதை பிரச்சனை இல்லாமல் இன்ஷா அல்லாஹ் இதுதான் இதுதான் அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டு போகணும்னு சொல்லி சொன்னால் சரியான தேர்வை, சரியான முடிவை நம்மளால் எடுக்க முடியும். அந்த அடிப்படையில் எப்படி நாம் கெரியரை சூஸ் பண்ணுறது, எது நமக்கு பிடிக்கும்? ஏன்னா கேட்டால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்குறான். இதுக்கு பொதுப்படையான தலைப்பு இந்த விஷயத்துக்கு பார்க்கணும்னு சொல்லி சொன்னால், எனக்கு ஏற்ற படிப்பு எது அப்படின்ற ஒரு தலைப்புக்குள்ளே நாம் இதை கொண்டு வரோம்.
எனக்கு ஏற்ற படிப்பு எது அப்படின்னு கேட்டால் தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அல்லாஹ் தஆலா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான இன்சைட்ஸை கொடுத்துருக்கிறான். ஒரு சில விஷயங்களை சின்ன வயசுலேருந்து ஒரு சில பேர் சரியாக செய்வாங்க, வரைகிறது ஆட்டோமேட்டிக்காக ஒரு சில பேர் நல்லா வரைவாங்க, ஒரு சில பேர் நல்லா மேக்ஸ் போடுவாங்க, ஒரு சில பேருக்கு மேக்ஸே வராது, ஒரு சில பேருக்கு தமிழ் மேலே ஆர்வம் இருக்கும், இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நல்லா செய்வாங்க. ஒரு சில பேர் தமிழ்னாலே வேண்டாம்பா பாஸ் ஆனால் போதும் அப்படின்னு ஒரு சில பேர் இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு ஃபிசிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஒரு சில பேர் கெமிஸ்ட்ரிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஒரு சில பேர் பாட்னி, ஒரு சில பேர் ஜாலஜின்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொன்று. இது படிப்பு சார்ந்து. ஒரு சில பேர் வியாபாரத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அந்த வியாபாரத்தில் குறிப்பிட்ட ஃபீல்டு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இது போல் நாம் சுருக்கிட முடியாத அளவிற்கு பறந்து விரிந்திருக்கு. அல்லாஹ் தஆலா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட்டை கொடுத்து அதில் அவங்க சிறப்பாக வேலை செய்யணும், சிறப்பாக அவர்கள் ஷைன் ஆகணுன்ற அடிப்படையில் அல்லாஹ் தஆலா ஏற்கனவே அவங்களுக்கு கொடுத்துருக்குறான். அதை எப்படி நம்ம டேப் பண்ணி வெளியே கொண்டு வர்றது, எப்படி நம்ம அது கரெக்டாக நம்ம அதை சொல்கிறாங்க இல்லையா, அந்த இடத்துல போட்டு நம்ம அந்த விஷயத்தை வெளியே எடுக்கிறது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் நாம் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்க போகிறோம். இது முழுமையாக பார்க்கணும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்கப்பட்டாலுமே ஒரு சில சின்ன சின்ன கண்டென்ட்டாக தான் கொடுக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய தகவல்களை நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு தெளிவு கிடைக்கும். ஏன் இது சொல்லப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டால், உடனடியாக ஒரு முடிவெடுத்து செயல்படுத்த வேண்டிய இடத்துல இது விஷயம் கிடையாது. இது நாள் ஆகும், நேரம் எடுக்கும். ஒரு சில பேருக்கு ஓராண்டு காலமாகும், ஒரு சில பேருக்கு 2 ஆண்டு காலமாகும், ஒரு சில பேருக்கு 1 மாதம் 2 மாதம்ன்ற மாதிரி அது மாறிக்கிட்டே இருக்கும். அதனால நாம இதை பொறுமையா இருந்து நாம கவனிக்கணும். இது அல்லாம ஒரு சில பேருக்கு உண்மையாவே +2 முடிச்சு என்ன படிக்கணும்னு தெரியாம குழப்பத்தில் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி நேரத்துல தான் நாம என்ன செய்வோம், அல்லாஹ் நாடி எங்க படிக்கலாம் என்ன படிக்கலாம், முடிந்த வரைக்கும் முக்த தமிழகத்திலேயும் அல்லாஹுடைய அருளால நாம அந்த இடத்துக்கு போயோ இல்லை அங்கே இருக்க ஆன்லைன் நிகழ்ச்சிகள் மூலியமாவோ மக்களுக்கு பதில் அளிச்சு கொண்டே இருப்போம். அது தனி. இது வந்து அந்த விஷயம் கிடையாது. இது நாம ஆரம்பிக்கக்கூடிய வயது என்ன அப்படின்னு பார்த்தா 6வது 7வதுல இருந்து இந்த விஷயத்தை நடைமுறைப்படுத்த ஆரம்பிக்கணும். அப்போதுதான் நமக்கு அது தெளிவான விஷயங்கள் கிடைக்கும். என்ன செய்யறதுன்னு தெரியல, என் பையன் நல்லா படிக்கிறான், அவனுக்கு என்ன மாதிரியான ஃபீடு கொடுத்தா கரெக்டாக இருக்கும், என் பிள்ளை படிக்க மாட்றான், இவனுக்கு எப்படி நம்ம கொண்டு போகிறான், என் பிள்ளை ஆவரேஜாக இருக்கிறான், எதுலையுமே ஆர்வத்தை காட்ட மாட்றான், அவனுக்கு என்ன செய்யலாம், இது போல கேள்விகளுக்கு சின்ன வயசுலேருந்து நீங்கள் கரெக்டான ஒரு வகையில் கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த அடிப்படையில் நாம் இதை ஆரம்பிக்கக்கூடிய வயது 6, 7, 8, குறிப்பாக 9, எந்த வகுப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, லேட் ஆயிடுச்சா அப்படின்னாலும் பரவாயில்ல, எதுவுமே லேட்டுன்றது கிடையாது. யாருமே ஒரு ஃபீல்டை வந்து ஆரம்பிச்சதுலேருந்து கடைசி வரைக்கும் இருப்பாங்களான்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா அல்லாஹ்தஆலா அப்படி தான் நம்ம படைச்சிருக்கிறான். ஒரு மனிதனையும் எடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்னைக்கு ஒரு விஷயம் பிடிக்கும், 10 நாள் கழிச்சு அதே விஷயம் நமக்கு பிடிக்காது, வெறுப்புக்குரியதாக மாறும். எது அவ்வளோ பிடிச்சதோ அப்படியே வெறுப்புக்குரியதாக மாறக்கூடிய காட்சிகள் இருக்கும். இது சின்ன வயசுல ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன் சின்ன வயசுல ஒருத்தன் கேட்டால் நான் டாக்டர் தான் ஆவேன் அப்படின்னு 10 பேர் கை தூக்குவான், இன்ஜினியர் தான் ஆவேன், மொத்த கிளாஸுமே ஆஹா நான் என்ன ஆக போறேன் அப்படின்னு கேட்டால் doctor, engineer, lawyer, court, judge, வேற என்ன டீச்சரு, கவர்மெண்ட் ஆஃபீஸரு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
அப்படியே கொஞ்சம் நாள் ஆகும், ஏதாவது ஆயிரலாம் பார்ப்போம், இதான் இது ஒரு கவுண்ட் வந்து அப்படியே குறையும். 50லேருந்து ஒரு 40 பேர், 45 பேர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால், சரி கொஞ்சம் குறைச்சிப்பாங்க, சரி நம்ம பார்ப்போமே ஒரு 5 பேர் 6 பேர் என்னன்னாலும் பரவாயில்ல சம்பாதிச்சா போதும் அப்படின்ற கட்டம் வரும். அதே ஒரு 30 பேர், அதே வயதாக ஆக இந்த விஷயம் வந்து அப்படியே குறைஞ்சிக்கிட்டே போகிறத நம்ம பார்க்கலாம். இப்படி மாறிக்கிட்டே இருக்கும் பொழுது முடிவெடுக்கக்கூடிய சரியான வயது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், உளவியல் ரீதியாக சொல்லப்படக்கூடியது 14 வயசு, 14. அந்த ஏஜில் முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் எடுத்தீங்க, இல்லை ஒரு மாணவர்கள் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த முடிவு வாழ்நாள் முழுவதும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற மாதிரி நிறைய உளவியல் ரீதியாக சொல்கிறாங்க. இஸ்லாமை பொறுத்த வரைக்கும் கூட நாம் அந்த விஷயத்தை எடுக்க முடியும். ஏன்னு கேட்டால் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து பத்ரு போர்க்களத்தில் ரசூலா வந்து கலந்து கொள்ள அனுமதி செய்யலை, அனுமதி கொடுக்கல, சின்ன வயசாக இருக்கிறாங்கன்னு சொல்லி தடுத்து நிப்பாட்டப்படுறார். உஹது போர்க்களத்தில் கலந்து கொள்றார். இந்த நடுவில் இருக்கக்கூடிய வயது பார்க்கும்போது 14லேருந்து 15. ஸோ உளவியல் ரீதியாகவும் இப்பொழுது இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்களும் சொல்றது அதுதான், இஸ்லாம் என்றது உண்மை என்பதற்கும் இது மிக முக்கியமான ஒரு சான்று. அந்த 14 வயசுல தான் அடல்ட் ஸ்டேஜை அடைகிறாங்க திங்கிங் வகையில், அதாவது கெப்பாசிட்டி, திங்கிங் கெப்பாசிட்டி வகையில். அப்போ அவங்க அந்த இடத்துல ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா சரி இது வந்து நமக்கு சரியாதனா இருக்கும். இல்லைன்னு சொன்னால் இன்னைக்கு டாக்டர்னு சொல்கிறான், நாளைக்கு வேறு ஏதாவது கெமிஸ்ட்ரின்னுவான், இல்லை வேறு ஏதாவது ஃபிசிக்ஸாக நான் போகிறேன் அப்படின்னுவான், இல்லை மீன் ஃபிஷரிஸ் ரீசர்ச் பண்ணுறேன், அக்ரிகல்ச்சர் ரீசர்ச் பண்ணுறேன்னு சொல்லுவான். அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். 14 வயசை தாண்டி நம்ம எடுக்கிறோம்னா பெரும்பாலான இடங்களில் அது சரியானதாக அமையும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இன்ஷா அல்லாஹ் இப்போ நாம் என்ன செய்கிறோம்னு சொல்லி கேட்டால், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அந்த இன்ட்ரெஸ்டை சார்ந்தவங்க என்ன மாதிரியான படிப்பை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றத இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு கட்டமாக நம்ம பார்ப்போம். இது எந்த அடிப்படையில் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டால், ஹார்வர்ட் கார்டனர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் என்ன பண்றாருன்னா தியரி ஆஃப் மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற ஒரு கான்செப்டை வந்து அவர் இன்ட்ரடியூஸ் பண்றாரு, ரிசர்ச்சை இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அது என்ன பண்றாங்கன்னு சொல்லி கேட்டால், இன்டெலிஜென்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் அந்த தனித்திறமை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தனித்திறமையை வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, இந்த தனித்திறமை இருக்கிறவங்க இதை செய்யுங்க, இந்த தனித்திறமை இருக்கிறவங்க இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவர் பிரித்து காட்டியிருக்கிறார். அப்படி பிரித்து காட்டிய அடிப்படையில் ஓகே, என் பிள்ளைக்கு இது கரெக்டாக இருக்குது, இல்லை எனக்கு இது, நீங்கள் மாணவர்களாக இருந்தால் எனக்கு இது கரெக்டாக இருக்குது, நான் இதெல்லாம் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் முடிவு எடுக்கலாம். அதே போல் பெற்றோர்களாக இருந்தால் என் பிள்ளை இதெல்லாம் சரியாக இருக்கிறான் அப்படின்ற மாதிரி நீங்கள் முடிவு எடுக்கலாம். இந்த முடிவு எடுப்பது என்பது நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு நாள், 2 நாள், ஒரு வாரம் கிடையாது, வருஷ கணக்கில் ஆகும். நீங்கள் ஆறாவதுல முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா ஆறாவதுலேருந்து இந்த தேடுதல் உங்களுக்கு ஆரம்பிக்கணும். 9வது 10வது வரைக்கும் அது ஓடும் இன்ஷா அல்லாஹ். அப்போ ஒரு 4-5 ஆண்டு காலத்தில் நம்மால் இன்ஷா அல்லாஹ் சரியான ஒரு முடிவை எட்ட முடியும். நீங்களும் போக போக இதுதான் என்னுடைய சரியான பாதை என்பதை தெள்ளத் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். டவுட்டே இல்லாமல் புரிஞ்சுக்கலாம். ரைட்டு, எனக்கு இதுதான் தேவைப்படுது போல அப்படின்ற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். சரி, ஃபர்ஸ்டா என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டால், என்ன கேட்டகரி அப்படின்னு சொல்லி கேட்டால், இதோடைய பேர் வந்து விஷுவல் ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ். அதாவது ஒரு சில பேர் வந்து கலர்ஸ், படங்கள், அதாவது படங்கள்னா இமேஜஸ், அது போல விஷயங்கள்ல ஆர்வங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒன்று பார்த்து விஷுவலைஸ் பண்ணுறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இப்போ ஏதாவது ஒரு கதை யாராவது சொல்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நிறைய வாழ்க்கை வரலாறுகளுடைய விஷயங்கள் நம்ம படிச்சிருப்போம், நிறைய சம்பவங்களை படிச்சிருப்போம். ஒரு சில பேர் கேட்டு என்னுடைய வாழ்க்கையில் இருந்தால் என்ன ஆகும்னு ஒரு சில பேர் யோசிப்பாங்க. ஒரு சில பேர் பேச்சை கேட்ட உடனே அவங்க மைண்டை விஷுவலைஸ் பண்ணிடுவாங்க, ஆஹா இப்படிலாம் நடந்திருக்குமோ, நம்ம அந்த காலத்தை நம்ம மைண்டில் ஒன்று வச்சிருப்போம். இப்போ வறண்ட பாலைவனத்தில் சின்ன கை கட்டின தூரத்தில் இருக்கக்கூடிய கூரை இருக்கக்கூடிய ஒரு வீடு, ஒருவர் மட்டும் தொழக்கூடிய ஒரு இடம், இப்படி எல்லாம் இருக்கும்போது நமக்கு ஒரு கற்பனை ஓடும் இல்லையா? இப்படி சின்ன வயசுலேருந்து அதிகமாக கற்பனை படங்களை ஓட்டக்கூடிய மாணவர்கள் இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரியான மக்கள் இருந்தாங்கன்னா அவங்க என்னென்னலாம் செய்வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், கூகுள் மேப்பை வந்து லொக்கேஷன்லாம் போடாமல் மேப்பை ஸ்க்ரால் பண்ணியே நம்மளால் பார்த்துருவோம். கூகுள் மேப்ஸு, ஓலா, இந்த ஆட்டோலாம் புக் பண்ணுறாங்கன்னு வைங்க, என்ன பண்ணுவாங்க, பேர்லாம் டைப் அடிக்க மாட்டான், அட்ரஸ்லாம் டைப் அடிக்க மாட்டான். இது சென்னையா, டப்புன்னு அந்த மேப்பை நவுத்தி லொக்கேஷன் மேப் பண்ணி சரியா இருக்கும் பாரு அப்படின்னுவோம். அந்த மாதிரி நிறைய பேரை நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ அந்த மாதிரியான சுட்டியாக இருக்கிறாங்க. என் புள்ள மேப்பே அப்படியே நவுத்தி அவன் பக்காவாக எடுத்துகிட்டு போயிடுறான் அப்படின்னா அவனுக்கு விஷுவல் ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே போல் வழி, ஒரு சில ஊர்களுக்கு போகும்பொழுது நம்ம பார்த்துருக்கோம், ஒரு சில டிரைவரை பார்ப்போம், ஒரே ஒரு தடவை தான் கேட்பாங்க, ரொம்ப சந்து பந்தெல்லாம் இருக்கும், ஆனால் பக்காவாக எடுத்துகிட்டு போய் நம்மளை நிப்பாட்டுறதை நம்ம பார்த்தோம்னா ஆச்சரியமாக இருக்கும். என்னடா இவர் ஒரு தடவை முன்னாடி இவர் வந்திருக்காரு, அந்த ஊருக்கே போயிருக்க மாட்டார், ஆனால் அவங்க சொன்ன அடையாளத்தை வச்சு அழகாக அந்த டைரக்ஷனில் மேப் பண்ணி கொண்டு போய் நம்மளை சேர்த்துருவாங்க. அதே போல் நான் ஷார்ட்கட்டில் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி சுற்றிட்டு போய் நிப்பாட்டுவாங்க. அது ஒரு வழி, அது ஒரு வகையாக இருப்பாங்க. ஆனால் உண்மையாகவே ஷார்ட்கட்டில் சீக்கிரமாக கூப்பிட்டுட்டு வந்து வீட்டில் விடக்கூடியவங்களும் இருக்கிறத நம்ம பார்த்துருக்குறோம் இல்லையா? நம்ம இது போல் உங்கள் பிள்ளைகளும் நீங்களும் இருக்கிறீங்களா டைரக்ஷன் சார்ந்து? இனி உங்களுக்கும் விஷுவல் ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது, உங்களுக்கு இந்த குறிப்பிட்ட திறன் இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே போல் சார்ட்ஸு, கிராஃப்ஸ், இன்ஸ்டாகிராமு சார்ட் வரையும் இல்லையா? சின்ன வயசுலேருந்து மேக்ஸ் ரொம்ப ஈஸிடா, போட்டால் 10 மார்க் ஈஸியாக கிடச்சிரும், சார்ட்டை பார்த்தியா அப்படின்னு தான் நம்ம பப்ளிக் எக்ஸாம்லலாம் பேசிப்போம் இல்லையா? அந்த கிராஃப் ஒரு சில பேர் பார்த்த உடனே புரியும், அதை வந்து நடைமுறை பார்த்தோன்னே ஒரு டேட்டா எடுத்துருவாங்க. அந்த டேட்டா எடுத்து அவங்க அதில் சுட்டியாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தாலுமே அவங்க என்ன சொல்லலாம்னு சொல்லி கேட்டால் விஷுவல் ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ். அதே போல் பிக்சர்ஸ் அண்ட் பசில்ஸ், அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இமேஜ் இருக்கும், let's say ஒருவருடைய முகம் இருக்கு, இல்லை ஒரு வீடு இருக்கு அப்படின்னா அந்த வீடு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரே ஒரு இமேஜை 9 15 பிரிச்சிருவாங்க. நம்ம என்ன பண்ணோம்னா அந்த பீஸ் எல்லாம் எல்லாமே சேர்ந்து ஒரு இடத்துல ஒட்டி ஒரு இமேஜா கொண்டு வந்து காமிக்கணும். அப்படி காமிக்கிறதுல ஒரு சில பேர் சட்டு சட்டுன்னு பண்ணுவாங்க. நம்மளாம் அதை யோசிச்சு இது வருமா இது வருமா, ஒன்று போட்டு எடுத்து இன்னொன்று போட்டு எடுத்து இப்படின்ற மாதிரி போவோம். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கடகடன்னு எடுத்து ஒரே அடியா ஒரு ஷாட்ல அடிக்கிற பசில், பிக்சர் பசில்லாம் பண்றதை பார்த்துருப்போம். இந்த மாதிரியான மாணவர்களுக்கும் இந்த மாதிரியான பிள்ளைகளுக்கும் விஷுவல் ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு அப்படின்றத நாம புரிஞ்சுக்கணும். இப்போ என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? ஒரு சில திறன்கள் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் விஷுவல் ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு. சரி, இந்த விஷுவல் ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கிறவங்க என்ன மாதிரியான வேலைகளை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டா, ஆர்கிடெக்ட். இப்போ பில்டிங்க்கு வந்து ஆர்கிடெக்ட் இருக்காங்க இல்லையா, டிசைன் பண்ணி தருவாங்க, அழகழகா டிசைன் பண்ணணும். இப்போதான் பில்டிங் ஷோ ஆஃபுக்குன்னே நிறைய விஷயங்கள் நடத்தப்படுது. அப்போ அதுக்கு ஆர்கிடெக்ட் வாங்கி அந்த மாதிரி புதுசு புதுசாக டிசைன் பண்ணணும்னா அந்த ஆர்கிடெக்ட்ஸ் ஆகிறதுக்கு இந்த மாதிரியான மக்கள் வந்து ரொம்பவே ஆர்வப்படுவாங்க. நம்ம சொன்னோம் இல்லையா, நீங்க இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறீங்களா, உங்களுக்கு விஷுவல் ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு. உங்களுக்கு பிக்சர் சம்பந்தமா நல்லா புரியுதா, விஷுவல் ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு. கிராஃப் இருக்குதா, கிராஃபை பத்தி நல்லா புரிஞ்சுக்க முடியுதா, உங்களுக்கு விஷுவல் ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு. அப்போ இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய மக்கள் ஆர்கிடெக்ட் ஆகலாம். பில்டிங் ஆர்கிடெக்சர் அப்படி ஆகுனீங்கன்னா அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஷிப் கேப்டன், கப்பல் ஓட்டுவாங்க இல்லையா, ஷிப் கேப்டனா நீங்க ஆகலாம். இன்டீரியர் டிசைனர், ரொம்ப பெரிய அளவில் வியாபாரத்துக்கெல்லாம் இன்டீரியர்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இன்டீரியர் டிசைனராக நீங்கள் வரலாம். அதே போல் மிஷின் டிசைன் ஆகலாம். இன்னும் முக்கியமான ஒரு துறை என்னன்னு கேட்டால் வெப் டிசைனிங். வெப் டிசைனிங் நீங்கள் தனியாகவும் செய்யலாம். பெரும் பெரும் கம்பெனியில் வெப்சைட்டு, சாஃப்ட்வேர் வெப்சைட்டுடைய யூஐ, அதாவது யூசர் இன்டர்ஃபேஸ், அதெல்லாம் அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணக்கூடிய வேலைகளுக்கு நல்ல லட்ச லட்சமாக சம்பளம் கொடுக்குறாங்க. வெப் டிசைன் செய்யலாம். அதே போல் ஆட்டோமொபைல் டிசைன், மிஷின் டிசைன் செய்யலாம். பைலட்டு, கிராஃபிக் டிசைனர், ஃபோட்டோகிராஃபர் என்பது போல், ஃபோட்டோகிராஃபர் என்றால் ஹலாலான முறையில் மார்க்கம் அனுமதித்த வகையில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள். இவங்களுக்கு கரெக்டான ஆங்கிள், ஃபிலிம் எடிட்டிங்கு, வீடியோ எடிட்டிங்லாம் நடக்கும் இல்லையா, கரெக்டான ஆங்கிள் எது வைக்கலாம், எங்கே கட் பண்ணலாம், எங்கே கொண்டு போகலாம், எந்த இடத்துல என்ன மாதிரியான காட்சிகள் காட்டலாம், அதுக்கெல்லாம் இவங்க ரொம்ப சுட்டியாக இருப்பாங்க. பர்ஃபெக்டாக இதான் செய்யணும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அப்போ நாம் ஒன்று புரிஞ்சுக்கணும், சரி இப்போ இந்த மாதிரியான கேட்டகரியில் நம்ம புள்ள இருக்குதா அப்படின்னு கேட்டால் இந்த மாதிரியான துறைகளில் நாம் வேலைக்கு சேரலாம். சரியா? இப்போ நம்ம சொல்றது என்னன்னு கேட்டால் ஒரே ஒருத்தருக்கு 2-3 இன்ட்ரெஸ்ட்குள்ளேயே வந்துருவார். சரியா? அதை தாண்டி நம்ம இதை இறுதியில தான் இதோடைய சாராம்சம் நமக்கு புரியும். சரியா? ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும்னா, நான் இந்த விஷுவல் ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ்குள்ள வர்றேன்னா எனக்கு இப்போ சொல்லப்பட்ட விஷயங்கள் தகுந்ததா உகந்ததா அப்படின்றத நீங்க பார்த்துக்கணும். பார்த்துட்டு நீங்க நோட் பண்ணி வைங்க இன்ஷா அல்லாஹ். இது சார்ந்த ஒரு சில முடிஞ்சா அல்லாஹ் நாடி டாக்குமெண்ட்டை கூட நம்ம கொடுக்குறோம் இன்ஷா அல்லாஹ். அது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். அப்போ நீங்க நோட் பண்ணி வைங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப். சரியா? இது முடிஞ்சிருச்சு. அடுத்ததான் என்ன பார்ப்போம்னா இன்னொரு வகையான இன்டெலிஜென்ஸுக்கு இன்னொரு ஒரு விஷயத்தை நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு அடுத்த தொடர் வரைக்கும் நம்ம காத்திருப்போம். அடுத்த வீடியோவில் என்ன பண்ணுவோம்னு கேட்டால் குறிப்பிட்ட ஒரு சில இன்ட்ரெஸ்ட்டை காமிச்சு இந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குதாப்பா உனக்கு வந்து இந்த இன்டெலிஜென்ஸ் இருக்கா, நீ வந்து இந்த மாதிரி துறைகளில் வேலைக்கு போகலாம் அப்படின்றது இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். வல்ல இறைவன் நம்முடைய மாணவர்களை, நம்முடைய பிள்ளைகளை நல்ல கல்வி அறிவு பெற்றவர்களாக, நல்ல பயனுள்ள கல்வியை பெற்றவர்களாக வல்ல இறைவன் உருவாக்க வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்வோம். இன்ஷா அல்லாஹ் வல்ல இறைவன் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். வாஹிர்தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.